நான் நிறைய அல்வா சாப்பிட்ருக்கேண்ணே. ஆனால் நம்ம பண்ருட்டியில் அந்த பலாப்பழத்தில் செஞ்ச அல்வா சூப்பராக இருந்ததுண்ணே. எப்படி அது ஃபுல்லாக செய்வீங்க?
ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டு நம்ம வந்து எண்ணெய் வானலில் நெய் ஊற்றிக்கணும். நெய் ஊற்றிக்கிட்டு பலாப்பழத்தை நல்லா பதமாக, ரொம்ப நீர் விட்ட பழமாக இருந்தால் அந்த டேஸ்ட் கிடைக்காது. பலாப்பழம் பழுத்த பழமாக ஒன்று எடுத்து அதை அரைச்சிக்கணும். நல்லா அரைச்சிக்கிட்டு எண்ணெயை நெய்யை போட்டு கொஞ்சம் வதக்கினா நம்ம நீர் கொஞ்சம் சுண்டும். நீர் சுண்டின பிறகு சர்க்கரை, நம்ம எந்த அளவுக்கு பழமோ அந்த அளவுக்கு திட்டமான சர்க்கரை. அதிக சுகர் சாப்பிட்றவங்களுக்கு திட்டமாக எப்படியோ சுகர் தேவையான அளவுக்கு. ரெண்டாவது வந்து அந்த சுகர் போட்டு கிளறிக்கிட்டே இருந்தோம்னா, அதாவது கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு அதுவும் ஒரு ஒரு பதம் வரும், கெட்டி பதம் வரும். கெட்டி பதம் வந்தோடனே கொஞ்சம் நெய் ஊற்றி கொஞ்சம் கிளறிட்டே இருந்தோம்னா, ரெண்டாவது சர்க்கரை போட்டு கிளறிட்டே நெய் ஊற்றணும். நெய் ஊற்றினோம்னா அது கிளறிக்கிட்டே இருந்தோம்னா நெய் கக்க ஆரம்பிக்கும். கக்க ஆரம்பிச்சோன்னா அதோட பதம் வந்துடும். பதம் வந்தோம்னா அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவை கலந்து தேவையான அளவு கார்ன்ஃப்ளவர் அதை கரைச்சி அதில் கலந்து கிளறிட்டே இருந்தோம்னா அல்வா ரெடி.
சூப்பர்ண்ணே. இப்போ திருநெல்வேலிக்கு அல்வா ஃபேமஸ்ண்ணே. அந்த மாதிரி பண்ருட்டிக்கு அந்த மாதிரி பலா அல்வா ஃபேமஸ் பண்ணி விட்டா நல்லா இருக்காதாண்ணே?
இல்லை, கண்டிப்பாக பண்ணலாம். அது கூடிய சீக்கிரம் யாரெல்லாம் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நம்மளே ட்ரை பண்ணுவோம்.
நீங்கள் மாஸ்டர் அண்ணே, நீங்கள் என்னென்னலாம் செய்வீங்கண்ணா பலாப்பழத்தை வச்சு?
ஆமாம், பலாப்பழத்தில் இங்கே வந்து நம்ம பலாப்பழ பாயாசம் பண்ணியிருக்கோம், பலாப்பழ அல்வா பண்ணியிருக்கோம், அது மாதிரி பலாப்பழ கொட்டையிலேருந்து வறுவல் ஒன்று பண்ணியிருக்கோம், பலாப்பழ சொலையில் பஜ்ஜி பண்ணுறோம், பலாப்பழ அதாவது இளங்காயாக இருக்குங்கள அதில் வந்து வறுவல் பண்ணியிருக்கோம். பேர் அதான் நம்ம பிரியாணியா, பலாப்பழம் பிரியாணி பண்ணியிருக்கோம்.
பிரியாணி பிரியாணி
பலாக்காய் பிரியாணி.
பலாக்காயில பிரியாணி சூப்பர்ண்ணே. சரி, இதெல்லாம் நான் வந்து ஒரு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் செய்யணும்னு நினைக்கிறேண்ணே. அதுக்கு உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கண்ணே.
என்னோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா ராஜகோபால் சமையல் அழகிய number nine three six two one four nine four seven zero. இதான் நம்மளோட கான்டாக்ட் நம்பர்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.